அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஃமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் ضலாலா வ குல்லு ضலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவர் வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டவில்லையோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சு கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவர்களிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்து ஃபிதத்துகளும் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம பி ஜெயினுலாபுதீன் அவர்கள் ஒரு ஆப், அதாவது ஆண்ட்ராய்டு ஆப்பை ரெடி பண்ணி அதில் குரானையும் குரானுக்கான விளக்கங்களையும் மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் கொடுத்திருக்கிறார். அதில் நாம் ஒவ்வொரு தலைப்பாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நாம் பார்க்கவிருப்பது முன்னர் அருளப்பட்டது. தலைப்பே முன்னர் அருளப்பட்டது என்று இருக்கிறது. அதை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அது என்ன முன்னர் அருளப்பட்டது? முன்னர் அருளப்பட்டவை குரானில் 2வது அத்தியாயம் 4வது வசனத்திலும், 4வது அத்தியாயம் 60வது வசனத்திலும், 4வது அத்தியாயம் 136 வசனத்திலும், 4வது அத்தியாயம் 162வது வசனத்திலும், 3வது அத்தியாயம் இல்லை 5வது அத்தியாயம் 59வது வசனத்திலும், 10வது அத்தியாயம் 94வது வசனத்திலும் முன்னர் அருளப்பட்டவை குறித்து கூறப்படுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆன் எனும் இவ்வேதம் வழங்கப்பட்டது போல் அவர்களுக்கும் முன்னர் அனுப்பப்பட்ட இறை தூதர்களுக்கும் வேதங்கள் வழங்கப்பட்டன. முன்னர் அருளப்பட்ட வேதங்களை நம்புவது என்றால் அவற்றை நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமின்றி எல்லா இறை தூதர்களுக்கும் வேதங்கள் அருளப்பட்டன என்று நம்ப வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். ஏனெனில் முந்தைய வேதங்களை நம்ப சொல்லும் திருக்குரான் 2வது அத்தியாயம் 75வது வசனம், 2வது அத்தியாயம் 79வது வசனம், 3வது அத்தியாயம் 78வது வசனம், 4வது அத்தியாயம் 46வது வசனம், 5வது அத்தியாயம் 13வது வசனம், 5வது அத்தியாயம் 41வது வசனம் ஆகிய வசனங்களில் அந்த வேதங்களில் மனித கருத்துக்கள் சேர்ந்து விட்டன, மாற்றப்பட்டன, மறைக்கப்பட்டன, திருத்தப்பட்டன எனவும் கூறுகிறது. திருக்குரானை தவிர மாறுதலுக்கு உள்ளாக்காத எந்த வேதமும் உலகில் கிடையாது என்பதையும் நம்ப வேண்டும். வேதங்களை குறித்து முஸ்லிம்களிடம் சில தவறான நம்பிக்கைகள் உள்ளன. தௌராத், ஜபூர், இஞ்சில், திருக்குரான் ஆகிய 4 வேதங்கள் மட்டுமே இறைவனால் வழங்கப்பட்டுள்ளன என்பதும் அந்த தவறான நம்பிக்கையில் ஒன்றாகும். தௌராத், ஜபூர், இஞ்சில், திருக்குரான் ஆகிய 4 வேதங்களின் பெயர்கள் மட்டுமே திருக்குரானில் கூறப்பட்டுள்ளதால் இந்த தவறான எண்ணம் ஏற்பட்டிருக்கலாம். எல்லா இறை தூதர்களுக்கும் வேதங்கள் அருளப்பட்டன என்று 2வது அத்தியாயம் 213வது வசனத்திலும், 14வது அத்தியாயம் 4வது வசனத்திலும், 19வது அத்தியாயம் 12வது வசனத்திலும், 57வது அத்தியாயம் 25வது வசனத்திலும், 8வது அத்தியாயம் 87வது அத்தியாயம் 18 மற்றும் 19 ஆகிய வசனங்களில் கூறுகின்றன. மேற்கண்ட 4 வேதங்கள் கிதாப் எனும் பெரிய வேதங்கள் என்றும், இவை அல்லாஹ்வை சுஹூப் எனும் சிறிய வேதங்கள் என்றும், சுஹூப் எனும் சிறு வேதங்கள் சில தூதர்களுக்கு வழங்கப்பட்டு இருந்தன என்றும் சிலர் கருதுகின்றனர். திருக்குரான், தௌராத், இஞ்சில், ஜபூர் ஆகிய நான்கும் முறையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசா நபி, ஈசா நபி, தாவூத் நபி ஆகியோருக்கு வழங்கப்பட்டன. இவை மட்டுமே கிதாப் எனும் பெரிய வேதங்கள். மற்ற இறை தூதர்களுக்கு சுஹூப் எனும் சிறிய ஏடுகள் வழங்கப்பட்டன என்றும் கூறுகின்றனர். இது வேதம் குறித்து முஸ்லிம்களிடம் காணப்படும் மற்றொரு தவறான நம்பிக்கையாகும். இதற்கு திருக்குரானிலேயே ஏற்கத்தக்க நபிமொழிகளிலோ எந்த சான்றும் இல்லை. திருக்குரான் 98வது அத்தியாயம் 2வது வசனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் சுஹூபை ஓதி காட்டுவார்கள் என்று கூறப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதத்தை பற்றி கிதாப் என்று பல வசனங்களில் கூறப்படுவது போல் இவ்வசனத்தில் 98வது அத்தியாயம் 2வது வசனத்தில் சுஹூபு என்றும் கூறப்பட்டுள்ளது. இதிலிருந்து கிதாப் என்பதும் சுஹூபு என்பதும் ஒரே கருத்தை கொண்டவை என்பது தெரிய வருகின்றது. வேதம் என்ற அடிப்படையில் இவ்விரு சொற்களும் ஒரே கருத்தை தருபவை தான் என்றாலும் தொகுக்கப்படும் விதத்தை பொறுத்து இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு. தனித்தனியாக ஏடுகளாக இருக்கும்போது சுஹூபு என்றும், அந்த ஏடுகள் அனைத்தையும் ஒன்றாக வரிசைப்படுத்தி தொகுக்கும்போது அது கிதாப் என்றும் சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் திருக்குரான் சுஹுபு என்ற தொகுக்கப்படாத ஏடுகள் வடிவத்தில்தான் இருந்தது. அதனால் சுஹுபு என்று சொல்லப்படுகிறது. இந்த திருக்குரான் பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் இருந்து ஜிப்ரீல் எனும் வானவர் மூலம் கொண்டு வரப்பட்டதால் இது கிதாப் என்றும் சொல்லப்பட்டது. சரியா? மனிதர்கள் நம்ம என்னென்னமோ எண்ணங்களை நம்மளுடைய சொந்த கருத்துக்களை திணிக்கிறதுல ரொம்ப சாமர்த்தியமான மனிதர்களாக நாம் இருக்கிறோம். என்னதான் என்ன விஷயங்கள் செய்தாலும் இறைவன் அதை தடுத்து நிறுத்துவது போல் பல காரியங்களை நபிகள் நாயகத்திற்கும் பல தூதர்களுக்கும் எடுத்துரைத்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய எந்த வேலையும் மிக இலகுவாக இறைவன் தடுத்து விடுவான் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். யார் மனித கையாடல், அதாவது இறைவனுக்கு சொல்லும் அந்த வேதங்களில் கையாடல் செய்கிறார்களோ அவர்கள் மிக கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் அந்த இறைவேதங்களை வைத்துதான் இன்று பிழைப்பை ஊற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது மிக மிக கொடுமையானது. அறியாமல் இருக்கிறார்கள். அந்த அறியாமல் இருப்பவர்கள் இன்னும் அதிகமாக அறியாமையில் இருக்கும் மக்களை வழிகெடுத்து அல்லாஹ்வுக்கு எதிராக திருப்புகிறார்கள். அவர்களுக்காக நல்லவர்கள் துவா செய்ய வேண்டும். தெரியாமல் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தால் அவர் ஒருபோதும் செய்வதில்லை என்பதுதான் உண்மை. தெரிந்தே செய்யும் கூட்டங்களை இறைவன் பார்த்து கொள்வான். தெரியாமல் செய்யும் கூட்டங்களை நாம் துவா செய்து திருப்புவோம், சொல்லி கொடுத்து திருப்புவோம் இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமனு பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகினா நசீனா அவ் அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் அவன் தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவன் தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் முன் எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். நாம் அனைவரும் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரங்களை அல்லாஹ் பன்மடங்காக்கி உங்களிடமே திருப்பி தருகிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் ஒன்றிற்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம், அந்த சொர்க்கத்திற்காக. அந்த சொர்க்கம் உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களுக்கும் எனக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப மிக்க நன்றி. யாரெல்லாம் வந்திருக்கீங்க? கொப்பேட்டு நஜ்முதீன் வாங்க. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மா அசம் முஹம்மது ஃபேமிலியா? அசன் முகமது ஃபேமிலி. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க மாமி. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஞ்சீவ் வாங்க, நல்லா இருக்கீங்களா? நசியா பேகம் வாங்க, நல்லா இருக்கீங்களா? மாபூப் பாய் வாங்க, நல்லா இருக்கீங்களா? உர்ஜு நல்லா இருக்கீங்களா? உர்ஜு வாங்க, நல்லா இருக்கீங்களா? செல்வ முஹம்மது அப்துல் முத்தலீப் அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்ததுக்கு மிக்க நன்றி. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்கள். தொழுகை மூலமும் துவாக்களையும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஓகே, நான் போயிட்டு வரேன். மிக்க நன்றி. அனீஸ் அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் போயிட்டு வரேன். அடுத்த நேரலைக்கு வாங்க, சமைக்க போகிறேன் இன்ஷா அல்லாஹ். நம்ம இதோட இது முடிச்சுக்கொள்வோம். அடுத்த நேரலைக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ். நன்றி.